ஓகே, நம்ம வந்து சமுதாயத்தில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், உஷாராக இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது, இப்படி தான் நம்மளை சொல்லி வளர்த்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போதே நம்ம பல வாட்டி ஏமாந்து போயிடுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எல்லாரையும் நண்பர்களாக பார்க்கணும், எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸாக ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப டேஞ்சர் ஆகிடாதா? நம்மளுக்கு பிரச்சனையை அதிகமாக்காதா?
இது வந்து நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, மனசளவில் பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னுன்றதுக்காக தான் சொல்கிறோம். ஏன் பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு கேட்டால், நம்ம எல்லா வேலையும் நம்ம மனசை வச்சு தான் செய்கிறோம். நம்ம வாழ்க்கையிலே ஆகட்டும், ஒரு வேலையிலே ஆகட்டும், எந்த வகையில் வெற்றி பெறணுன்னாலும் நம்ம ஏதோ ஒரு சாதாரண செயல் செஞ்சால் கூட அதுக்கு வந்து மனசை வச்சு தான் நம்ம செய்கிறோம். நம்ம மைண்டு வந்து நல்லா இருந்தது, அதாவது நல்லா பவர்ஃபுல்லாக இருந்தது, மனசு நல்ல ஈடுபாட்டோடு அந்த வேலையில் செஞ்சோம்னா தான் நம்ம வெற்றி பெற முடியும். ஸோ வந்து இந்த மனசு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து எல்லாத்தையும் நண்பர்களாக பார் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நம்ம கேட்டால், நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் சரி, இல்லை நம்ம வீட்லேயும் சரி, எல்லாருமே நமக்கு ஒத்து போகிற மாதிரி ஆட்களாக இருக்க மாட்டாங்க. நமக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க. அவங்க பண்ணுறது நமக்கு பிடிக்காது, நம்ம பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்காது. நம்மளோட திங்கிங் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களோட திங்கிங் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இதனால் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மேலே, இல்லை வந்து வெளியில் கூட வேலை செய்கிறவங்க மேலே ஏதோ ஒன்று கோபமாக இருப்போம், ஒரு எதிரி மாதிரி ட்ரீட் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, டே டு டே லைஃப்பில், தினசரி லைஃப்பில் நம்ம காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஈவினிங் தூங்குற வரைக்கும் 365 நாளும் நம்ம அவங்கள தான் பார்க்கணும். அப்படிங்கும்போது அவங்கள பற்றின சிந்தனை அதிகமாக வரும். நேரடியாக பார்க்கறனால ரொம்பவே அதிகமாக வரும். ஸோ எதிரி மாதிரி நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருப்போம். அது வந்து ஒரு மனசில் வந்து ஒரு கோபம், எரிச்சல், இந்த மாதிரியான இதை வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். மனசு வந்து எப்பவுமே ஒரு கோபத்தோட கம்ஃபர்டபுளாக இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணி செய்ய முடியாது. நம்ம மனசோட முழு எனர்ஜி வந்து அந்த வேலைக்கு போகாது. இதை பற்றி இவங்க மேலே கோபத்துலேயே இருக்கும். இவங்களா அவங்க பார்த்தாவே வந்து அவங்கள பார்த்தாவே எரிச்சல் வரும், கோவம் வரும். அவங்கள பற்றி தாட் வந்தாலே, நினப்பு வந்தாலே அவன் நம்ம டவுன் ஆகிடுவோம். ஓவராலாக வந்து நம்ம மனசு ஃபுல்லாக டவுன் ஆகிடும். கெடுதல் பண்ணி துரோகம் பண்ணி வேணும்னே துரோகம் பண்ணால் கூட அவங்களையும் நம்ம நண்பராக தான் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்காக இல்லை, ஏதோ வந்து கர்மா அப்படின்றதுக்காகலாம் இல்லை. நம்மளோட மனசு பவர்ஃபுல்லாக இருக்கணும், நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் நம்ம வேலையை நல்லா செஞ்சுக்க முடியும்.
அப்படின்றதுக்காக தான் வந்து எல்லாத்தையும் நண்பர்களாகவே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போது ஒருத்தர் நம்மளை ஏமாற்றிட்டாரு, நம்ம வந்து காசு கேட்டார், நம்மளும் பாவப்பட்டு காசு கொடுத்தோம்.
சரி சரி,
ஒரு 2 மாதத்துக்கு திருப்பி தரேன்னு சொன்னார், தரலை.
ஓகே,
இப்போ இன்னொரு பிரச்சனையோடு வராரு, வந்து திருப்பி அதே மாதிரி காசு கேட்குறாரு.
ம், சரி.
இப்போ அதே மாதிரி அவரை நண்பராக ட்ரீட் பண்ணி இன்னொரு 1 லட்சம் கொடுக்கணுமா அவருக்கு? கொடுத்துட்டு நம்ம திருப்பி ஏமாறணுமா? இப்போ எப்படி அதை டீல் பண்ணணும்?
நண்பராக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதே வந்து நம்மளோட மனசில் நம்ம வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பார்க்கணும்னு சொன்னோம். எல்லாருமே நண்பர் அப்படின்றனால அவர் வேணும்னே ஏமாத்துகிற ஒரு நபராக இருக்கிறாரு. அவர்கிட்ட ஏற்கனவே காசு கொடுத்து வரல, ஏமாந்தாச்சு, மறுபடியும் ஒரு பிரச்சனையை கொண்டு வராரு, இந்த மாதிரி வராரு, வந்துட்டு கேட்குறாரு அப்படின்னா அது முடியாதுன்னு சொல்லுங்கள். ஒரு நண்பர்கிட்ட எப்படி முடியாதுன்னு சொல்லுவீங்களோ அந்த மாதிரி சொல்லுங்கள். இவன் எதிரி, இவன் இப்படி தான் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு முடியாது, நோ இல்லை போ, நீ அப்போ அப்படி பண்ணல அப்படின்னு, நீ அப்போவே அப்படி பண்ணல, பொய் சொல்லி வாங்கிட்டு போனல்ல, நீ இதே மாதிரி தான் பிரச்சனையை கொண்டு வருவ அப்படின்ற மாதிரியான சண்டைகளை எல்லாம் வளர்க்குறத விட அவர் டோட்டலாக வந்து ஒரு நண்பர் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு அவர் கூட சண்டை கூட போடலாம். எப்படி அப்படின்னா, அவர் ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டு அப்படின்னு நினைக்கும் போதே நம்ம மைண்ட் வந்து ஒரு காம் ஆகிடும். நான் கொடுத்த காசை வந்து எப்படி தவறாக பயன்படுத்தினேன், எப்படி திருப்பி கொடுக்கல, அதனால எனக்கு பெயின்ஃபுல்லாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம்.
சரி, அப்போது நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அதை முடிவு பண்ணும் போது நம்ம ஒரு முன்னாடி நினச்சதெல்லாம் செஞ்சதெல்லாம் தவறுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு முடிவு பண்ணிவிட்டு ஆக்ஷன் மட்டும் நண்பரை மாதிரி ட்ரீட் பண்ணணும்னு சொல்கிறீங்க. கால்குலேஷன் எல்லாமே ஒரு எனிமி மாதிரி எடுத்துக்கிட்டு செயல் மட்டும் ஃப்ரெண்டு மாதிரி பிஹேவ் பண்ணணும்னு சொல்கிறீங்க.
இல்லை அப்படி சொல்ல வரல.
ம்
நம்ம மைண்டில் வந்து அவரை வந்து நண்பராக எடுத்துக்கணும், மனசில் வந்து நண்பராக எடுத்துக்கணும்.
ம்
செயலில் வந்து அவரை வந்து எந்த அளவுக்கு சண்டை போடணும், எப்படி ட்ரீட் பண்ணால் கரெக்டாக இருக்குமோ. ஏன்னா வந்து அவர் வந்து திட்டலாம், அவரை கோபமாக பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நம்ம வந்து அவரை நண்பராக வந்து மனசில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு நல்லதுன்னு தான் சொல்லணும். எதை செஞ்சால் நல்லதோ அதுக்குண்டான ஆக்ஷனை மட்டும் பண்ணுறோம். மனசில் வந்து நம்ம முடிவு பண்ணிக்கிறோம், இவரை நண்பர் அப்படின்றத முடிவு, அந்த முடிவு வந்து ஒரு பேருக்கு நண்பர் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, இவன் நண்பன் தான், இருந்தாலும் வந்து இவன் பண்ணதெல்லாம் என்னால் மறக்க முடியுமா அப்படிலாம் வந்து நம்ம நினப்பை வளர்த்திட்டு இருக்கக்கூடாது.
ம்.
நண்பர்னா நண்பர் தான். முடிவு அப்படின்னா நம்ம சிந்தனைகளின் முடிவு. அவரை பற்றி நினச்சாலே நம்ம நிறைய சிந்தனைகள்லாம் வரும். அந்த சிந்தனைகளில் முடிவு பண்ணிக்கணும்.